இனி கடைகளில் வாங்காமல் ஈஸியாக ஹெல்த்தியாக வீட்லேயே ஒரு சாக்கோ பை நம்ம ஒரு ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டிலேயே செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு இப்போ மேலே இருக்க நம்ம கேக் லேயர் ரெடி பண்ணிக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து முன்னாடி எடுத்து வச்சுருங்க. இது ரெண்டுமே ஒரு விஸ்க் வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் மறுபடியும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது பால் பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த அளவுக்கு வந்துடும். இதுக்கப்புறமா ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் இருந்தால் அதையும் ஒன் டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பால் நல்லா காய வச்சு ஆற வச்ச பால் வந்து கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது ஒரு கப் மைதாக்கு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடைசியாக சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கால் கப்பில் வந்து அதுலேயும் பாதி அளவுக்கு தான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் இன்னும் தேவைப்பட்டால் கால் கப் அளவுக்கு கூட சுகர் வந்து சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு ஒரு பைப்பிங் பேக்கில் வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அவனில் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துகிட்டு அது மேலே பட்டர் ஷீட் போட்டுட்டு இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் நம்ம ஃபில் பண்ண இந்த பேட்டரை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேக் டின்னில் ஃபுல் பேட்டரி நீங்கள் வந்து மாற்றிட்டு நீங்கள் வந்து கேக் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கூட ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். விரலால் லைட்டாக ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க அவனை. இப்போ கேக்குக்கு நடுவில் வைக்கிறதுக்கு நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கரையட்டும். அதுக்குள்ளேயே ஒரு பேனில் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துனிங்கன்னா பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம வந்து சர்க்கரை பாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆறு சொட்டு மட்டும் லெமன் விட்டுக்கோங்க.
இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா திக்கான இந்த நொர நொறையாக வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கட்டி கட்டி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ஜெலட்டின் வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த சுகர் சிரப்பையும் நீங்கள் வந்து மாற்றிட்டு நல்லா வந்து ஒரு பீட்டர் வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அடித்ததுக்கப்புறமா ஹை ஸ்பீடாக வச்சு நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. இடையில வந்து ஃப்ளேவருக்காக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் vanilla extract இருந்தால் அதையும் சேர்த்திட்டு நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஜெலட்டினுக்கு பதிலாக அகர் அகர் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண கேக்கெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே வைக்கிற லேயர் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இதுக்குள்ளே ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ஜெலட்டின் க்ரீமை வந்து இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கேக்கில் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த கேக்குக்குள்ளே வைக்கிற க்ரீம் பார்த்திங்கன்னா கையில் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கையில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பாதிக்கு பாதி அளவுக்கு நம்ம எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்று க்ளோஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. ஒன்று க்ரீம் ஃபில் பண்ண கேக் எடுத்து நம்ம வந்து இன்னொன்று எம்டியாக இருக்க கேக் எடுத்து உள்ளே வச்சு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுடலாம். அது செட் ஆகட்டும். அதுக்குள்ளே மேலே வந்து நம்ம லேயருக்கு சாக்லேட்காக மேலே சாக்லேட் வந்து நம்ம வந்து உருக்கிக்கலாம். டபுள் பாயில்டு மெத்தடில் நீங்கள் வந்து உருக்கிக்கோங்க. கீழே வந்து சுடுதண்ணி இருக்குது. மேலே வந்து நம்ம ஒரு பவுல் வச்சு சாக்லேட் வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிடக்கூடாது, லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். நம்மளுக்கு வந்து அந்த கேக்கில் வந்து ஒட்டாது. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை அதுக்கு கம்மியாக கூட ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு. இதை ஆற வச்சுட்டு இப்போ நம்ம கேக் லேயரும் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா கையில் ஒட்டுறது நல்லா தெரியும். அந்த க்ரீம் உள்ளே இருக்க க்ரீம் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான். நம்ம இந்த சாக்லேட் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சாக்லேட்குள்ளே நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பிளேட்டில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இதை வந்து பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. சூப்பராக செட் ஆகி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கேக் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ரவுண்ட் ஷேப் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க இந்த கேக்கை. இந்த ப்ராசஸிங்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறனாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வச்சாலுமே இது நல்லா சீக்கிரமாக குயிக்காக செட் ஆயிரும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உள்ள மேலே சாக்லேட்டியாகவும் உள்ள க்ரீமியாகவும் அந்த கேக்கோடு சாப்பிட்றதுக்கு வீட்லேயே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. இது நல்லா செட் ஆனதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சாக்கோபை ஸ்நாக்ஸ் இது. இந்த சாக்கோபை ஸ்நாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட மறுபடியும் பார்க்கலாம்.